Praise the Lord. யோவான் நற்செய்தி அதிகாரம் 15, இறை வார்த்தை 16. நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன். ஆகவே நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு கொடுப்பார். கிறிஸ்துவுக்குள் என் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த நாளில் இந்த இறை வார்த்தையை சிந்திக்க நாம் அழைக்கப்பட்டிருக்கிறோம். நீங்கள் என்னை தேர்ந்து கொள்ளவில்லை, நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன். நீங்கள் கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினேன். ஆகவே நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதை எல்லாம் அவர் உங்களுக்கு கொடுப்பார் என்று சொல்லி ஒரு அருமையான இறை வார்த்தையை நாம் தியானிக்கிறோம். ஆண்டவர் நம்மை தேர்ந்து கொண்டார். தாயின் கர்ப்பத்தில் உருவாகும் முன்பே நான் உன்னை தெரிந்தெடுத்தேன் என்று சொல்லி எபேசியருக்கு எழுதிய திருமுகம் 1ஆம் அதிகாரம் 4ஆம் திருவசனத்தில், நாம் தூயோராகவும் மாசற்றோராகவும் தம் திருமுன் விளங்கும்படி உலகம் தோன்றுவதற்கு முன்பே கடவுள் நம்மை கிறிஸ்து இயேசு வழியாய் தேர்ந்தெடுத்தார் என்று நாம் வாசிக்கிறோம். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் தெரிந்தெடுத்தவராயிருக்கிறார். அழைக்கப்பட்டவர் அநேகராக இருக்கலாம், ஆனால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் ஒரு சிலர் தான். நாம் ஆண்டுடைய இறை வார்த்தையை ஒவ்வொரு நாளும் கேட்கிறோம், அதை தியானிக்கிறோம். ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் தெரிந்தெடுத்திருக்கிறார். அந்த வார்த்தை நம்ம கேட்குறோன்னா அது சும்மா இல்லை. ஆண்டுடைய கிருபை இல்லாமல் அவருக்கு ஒன்றுமே இல்லை, அவர் தயவு இல்லாமல் நமக்கு ஒன்றுமே இல்லை. அவர் எல்லாமே அவர் கொடுத்த தயவு, அவர் கொடுத்த இரக்கம். நாம் இந்த நாளை இறை வார்த்தையை சிந்திக்கிறோன்னா அது அவருடைய சித்தம்தான். நம்மை ஆண்டவர் தெரிந்தெடுத்துக்கிறார். ரோமியர் 8:30 தாம் முன்குறித்தோரை அவர் அழைத்திருக்கிறார், தாம் அழைத்தோரை தமக்கு ஏற்புடையவராயிருக்கிறார், தமக்கு ஏற்புடையரை தம் மாட்சியில் பங்கு பெற செய்கிறார். அப்போ நம்ம ஆண்டுடைய மாட்சியில் பங்கு பெற செயல்பட வேண்டும் என்று சொன்னால் ஆண்டவர் நம்மை முன்குறித்திருக்க வேண்டும். ஆண்டவரை முன்குறித்து நம்மளை அழைச்சிருக்கிறார். அதுக்கு தான் அவர் ஏற்புடையவராக்கி அவருடைய மாட்சியில் பங்கு பெற செய்திருக்கிறார். அது மாத்திரமல்ல, நீங்கள் கனி தரவும் நீங்கள் தரும் கனி நிலைத்திருக்கவும் உங்களை ஏற்படுத்தினார். நம்ம வெறும் இறைவார்த்தையை கேட்டு ஆண்டவர் நம்மளை அழைச்சிருக்கிறாரு, இந்த இறைவா நம்ம தெரிந்து கொண்டாரு. நாம் அப்படி வார்த்தை மட்டும் கேட்கிறார்கள் மட்டும் அல்லாமல் அந்த வார்த்தையை அநேகருக்கு அறிவிக்கணும். நம்ம நல்ல கனி தருகிற பிள்ளைகளாக இருக்கணும். அப்போ அந்த கனி தருகிற பிள்ளைகளாக இருக்க ஒரு நாள் மட்டும் அறிவிச்சா போதாது. ஆனால் அந்த கனி நிலைத்திருக்கணும். அப்படி நல்ல கனியாய் நல்ல கனி கொடா மரங்களெல்லாம் வெட்டுண்டு அக்னியில் போடப்படும் என்று எழுதுகிறது. அப்போது நம்ம நல்ல கனி தர பிள்ளைகளாக இருக்கணும். ஒவ்வொரு நாளும் கனி கொடுக்கணும். நல்ல நிலைத்திருக்கிற கனியை நம்ம கொடுக்கணும். ஆகவே நீங்கள் என் பெயரால் தந்தையிடம் கேட்பதையெல்லாம் அவர் உங்களுக்கு கொடுப்பார். அப்போது நம்ம நல்லா ஆண்டவர் நம்மளை தேர்ந்தெடுத்துட்டாரு. நாம் நல்ல கனி கொடுக்கணும். கனி கொடுக்கறதுல நிலைச்சிருக்கணும். அப்போது ஆண்டவரோட பெயரால் நம்ம எதை கேட்டாலும் ஆண்டவர் இந்த நாளில் கொடுக்கிறவராக இருக்கிறார். இந்த நாளில் ஆண்டவரே, நீர் என்னை தேர்ந்தெடுத்திருக்கிறீர் ஆண்டவரே. அப்பா, நான் உங்களில் நான் நிலைச்சிருக்கணும், கனி தரணும் ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் இறை வார்த்தையை கேட்டு அநேகருக்கு அறிவித்து நான் நல்ல கனி தரும் பிள்ளையாக இருக்கணும்னு சொல்லி இந்த நாளில் ஆண்டவர் நம்மை நாம் ஒப்பு கொடுப்போமா? எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இரக்கமே உருவான எங்கள் அன்பு தகப்பனே, நீர் கொடுத்த அந்த அருமையான நாளுக்காய் உமக்கு நான் நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. இந்த நாளில் ஐயா அப்பா, நீர் எங்களை தெரிந்து கொண்டீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா. நான் தான் உங்களை தேர்ந்து கொண்டேன்னு சொன்னீங்களா ஆண்டவரே, உங்கள் அன்புக்கு நன்றி அப்பா. நாங்கள் கனி தருகிற பிள்ளைகளாக இருக்கணும்ப்பா, நல்ல கனி கொடுக்குற பிள்ளைகளாக இருக்கணும் ஆண்டவரே. அப்பா, அப்படியாய் அது நான் நிலைத்திருக்கிற பிள்ளைகளாக இருக்க உதவி செய்யுங்கப்பா. அப்பொழுதுதான் அப்பா நாங்கள் என்னென்ன கேட்கிறோமோ ஆண்டவரே, என் பெயரால் நீங்கள் தந்தையிடம் கேட்பதெல்லாம் நீங்கள் கொடுப்பேன்னு சொன்னீங்களப்பா. இயேசு கிறிஸ்து நாமத்தில் ஆண்டவரே, இந்த நாளில் எங்களோடு இணைந்து ஜெபிக்கிறோம் பிள்ளைகளை நீர் கண்ணோக்கி பார்த்து ஆண்டவரே அப்பா, உம்முடைய இறை வார்த்தை என்ற மன்னாவை ஒவ்வொரு நாளும் உட்கொண்டு அநேகருக்கு அறிவிக்கிற பிள்ளைகளை நீர் ஆசீர்வதிக்கும்படியாய் அவருடைய தேவைகளை எல்லாவற்றையும் சந்திக்கும்படியாய் உம்முடைய கரத்தின் கீழ் ஒப்பு கொடுக்கிறேன். ஒவ்வொருவரையும் நீங்கள் ஆசீர்வதிங்க, பலத்தால் இடை கட்டுங்க. இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறேன். நீங்கள் ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.